Saravanan.
P Ponnambalam Surya Prakash Murugan transport உரிமையாளர் வருக வருக. எதுக்குடா வந்த வாடகைங்க?
Toss win by Kadambur, choice score.
Haridas ஏன் அப்படி நிக்கிற?
Third raid Panamarathupatti. அருமையான புடி கடம்பூர். Official time.
டே தினேஷ், கை கட்டி நிக்காத. தினேஷ் ஏன் அப்படி குறு குறுன்னு பாக்குற? டேய் ஹரிதாஸ், தண்ணி பிடிச்ச வைடா.
இரு அணியினரும் சம வெற்றி புள்ளி 1.
தம்பி டீமுக்கு தண்ணி இல்லைன்னா தண்ணி பிடிச்சிட்டு வாங்க.
ஆகாஷ் போய் டீமுக்கு தண்ணி எடுத்துட்டு வா.
Third raid Kadambur. Bro பார்த்து கையிலேயே வைங்க, பிளேயரை வெளியே போடாதீங்க. 2 வெற்றி புள்ளி. 5 star rider. அருமையான புடி.
தம்பி அடுத்த டீம் ரெடியா இருங்கப்பா. தமிழ் டீம் யாருன்னு?
கோனேரிப்பட்டி. இதற்கு அடுத்தபடியாக கோனேரிப்பட்டி சீலியம்பட்டி FKC. Koneripatti Seeliyampatti FKC தயார் நிலையில் இருக்கவும். டீம் வெளியே போனோடனே உள்ள வந்துடணும், இல்லைன்னா கேஷ் பண்ணிடுவேன். Bonus raid out. All out 3 point. Panamarathupatti 10 வெற்றி புள்ளிகள், கடம்பூர் 2 வெற்றி புள்ளிகள். Panamarathupatti 10 வெற்றி புள்ளிகள், கடம்பூர் 2 வெற்றி புள்ளிகள். Off side change. Koneripatti Seeliyampatti இந்த மேட்ச் முடிஞ்சாலே உள்ள வந்துடணும், தயார் நிலையில் இருங்க.
மணி அவர்களை வருவார்கள் என வரவேற்கிறோம். அருமையான டேக்கல் முயற்சி, ஸ்ட்ரகிள் பண்றாங்க.
அருமையான பொடி, அருமையான பொடி.
அருமையான புடி. Raid by Kadambur. Last 4 minutes. 10-3. Panamarathupatti 10, Kadambur 4. Score 10-4. Panamarathupatti 10, Kadambur 4. Time out by Kadambur. Raid Kadambur. Last 3 minutes. Bonus இல்லை. எஸ்பானிக்கான முயற்சி. ரைட் Panamarathupatti.
தம்பி அடுத்த டீம் ரெடியா இருங்கப்பா.
சீனியப்பட்டி கோனார்பட்டி டீம் ரெடியா இருங்கப்பா. மேட்ச் முடிய போய் சீக்கிரம் வாங்க. கேப்டன்ஸ் கொண்டு வாங்க. Time out Panamarathupatti. 10-4. Panamarathupatti 10, Kadambur 4.
இதற்கு அடுத்தபடியாக கோனேரிப்பட்டி சீலியம்பட்டி FKC. நான் இந்த மேட்ச் முடிஞ்சோடனே உள்ள வந்துடணும். Koneripatti FKC Seeliyampatti.
Third raid. Third raid.
Kadambur third do or die raid. Last 2 minutes.
Kadambur இளையபாரதம் அணி Team captain Prabhakaran அவர்களை விழாவை கண்டுகளிப்பதற்கு மிக்க மிக ரொம்ப நன்றி.
Self out. Because of self out. அருமையான tackle Kadambur. Kadambur 6, Panamarathupatti 10. Super tackle. Super raid. 5 points Kadambur. Panamarathupatti 10, Kadambur 11. Lead by Kadambur 1 point. அருமையான raid. Time out by Kadambur, 2 time outs over. 11 Kadambur, 10 Panamarathupatti. 1 point lead by Kadambur. அவ்வளவுதான். 1 point Panamarathupatti. 11-11. Last 1 minute. Over out. Panamarathupatti.
அண்ணா அடுத்த டீம் வாங்கண்ணா, ரெடியாண்ணா.
Koneripatti Seeliyampatti கொஞ்சம் சீக்கிரம் வாங்க. கேப்டன்ஸ் கொஞ்சம் சீக்கிரம் வாங்க. 12 Panamarathupatti 12, Kadambur 11, 13 Panamarathupatti 13. Time out by Panamarathupatti. Okay, இப்பதான் கூப்பிடா அந்த மேட்ச் சாக்ரிஃபைஸ் பண்ணிடலாம். இவனுங்கெல்லாம் எப்படி கேம் ஆடுறாங்க. 12 Kadambur. Time over. Match win 1 point Panamarathupatti. அருமையான ஆட்டங்கள்.